Welcome to Samayal Kani. நம்ம இன்னைக்கு ஒரு sweet recipe தாங்க செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த sweet எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த sweet செய்யறதுக்கு நான் ஒரு கப்பு போல் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சரிசி, ரேஷன் அரிசி, எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த அரிசியை நான் ஃபஸ்ட்டில் வறுத்து எடுத்துக்கிறேன். அரிசி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சாச்சு. கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கும். அதே கப்பால் ஒரு 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் அரிசி அளந்த கப்பால் ஒரு கப்பு போல் வெல்லம் எடுத்திருக்கேன். கொதிக்க விட்டுறலாம். வெல்லம் கரைஞ்சா போதும், பாகுபதெல்லாம் தேவையில்லை. இதோடவே ஒரு 4 ஏலக்காயை இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ வெல்லம் நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ வடிகட்டிடலாம். தூசு மண் ஏதாவது இருந்தால் வந்துடும், அதுக்காக தான் வடிகட்டியாச்சு. இப்போ அந்த பாத்திரத்தை கழுவிட்டு அதுலேயே சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். inipu சுவையை எடுத்து கொடுக்கும், அதுக்காக தான். அரைச்சி பொரி அரிசியை வெல்லத்தோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நான் இதோட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை லேசாக ஆற வச்சிடலாம். நான் அரிசி அளந்த கப்பால் ஒரு கப் அளவு தேங்காய் துருவலையை சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காயை லேசாக வதக்கினா போதும். கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கணும். வேற பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். சூடு கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும்போதே உருண்டையாக பிடிச்சிக்கலாம். சூடு ஆறிடுச்சுன்னா பிடிக்க வராது. இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சிட்டு இப்போ இந்த தேங்காய் பூலை சேர்த்து பெரட்டி விட்டுக்கலாம். அவ்வளவுதாங்க, ஒரு டேஸ்டியான porima urundai ரெடி ஆயிடுச்சு. இது porima urundai, pori arisi urundai ரெண்டுமே சொல்லுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Samayal Kani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.